நம்ம சைடில் கிரேட் பீம் ஒர்க் காங்கிரீட் போயிட்டுருக்கு. இதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ ஆச்சு, லேபர் காஸ்ட் எவ்வளோ செலவாச்சுங்கிறத இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காம ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீட்டோட பிளான் சைஸ் பார்த்தீங்கன்னா 33க்கு 39. எல்லாமே வாஸ்துபடி தான் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டில் மொத்தம் 3 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு டைனிங் ஏரியா, ஒரு பார்க்கிங் ஏரியா, ஒரு சர்வீஸ் ஏரியா பிளான் பண்ணியிருக்கோம். உங்கள் வீடு கட்டவும் 2D plan வேணும்னா எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1 ருபீஸ் பிளான் பண்ணி தரோம். இந்த கிரேட் பீம் காங்கிரீட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு சிமெண்ட் பேக் பார்த்தீங்கன்னா 70 மூட்டை தேவைப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எம்சாண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அது நமக்கு 1.5 யூனிட் தேவைப்பட்டிருக்கு. முக்கா ஜல்லி, அதாவது 20 mm ஜல்லி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அது மொத்தமாக 3 யூனிட் தேவைப்பட்டிருக்கு. இதுக்கு காங்கிரீட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 12,000 ரூபாய்க்கு நம்ம காங்கிரீட் பேசி இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். சிவில் டீம்லேருந்து 2 மேசனை வந்து இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு தேவையான ஸ்டீல் குவான்டிட்டி, அப்புறம் சென்ட்ரிங் ஒர்க்குக்கான லேபர் டீட்டெயில் எல்லாமே வேணும்னாலும் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இந்த கிரேட் பீமில் காங்கிரீட் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன செக் பண்ணுங்கிறதையும் ஒரு பாயிண்ட்டாக சொல்கிறேன். புதுசாக வீடு கட்டுறவங்க நான் சொல்கிற பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி ப்ராப்பராக இருக்கான்னு பாருங்கள். அதாவது டாப்பில் உள்ள டாப் ராடும் பாட்டம் ராடும் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி இருக்கான்னு பாருங்கள். ரிங்ஸும் அதே மாதிரி ஸ்பேஸிங் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். பீமை வந்து நூலுக்காக ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்காங்களா, ரெண்டு பக்கமும் கவர் இருக்கா, அதேமாதிரி பாட்டம்லேயும் கவர் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தான் இந்த காங்கிரீட் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நான் சொல்லியிருக்க பாயிண்ட் எல்லாமே ஒரு பேசிக் பாயிண்ட் தான். இதே மாதிரி கிரேட் பீமில் செக் பண்ண வேண்டிய நிறைய டீட்டெயில் இருக்குது. அந்த டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷன்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி வீடு கட்டுறது சம்மந்தமான யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணால் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.